வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திற்கு வருகை தரும் தமிழக முதல்வருக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது என்று பூண்டி கிழக்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பூண்டி கிழக்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஊத்துக்கோட்டை அருகே போந்தவாக்கம் கிராமத்தில் உள்ள ஜீவிதா மகால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு பூண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் டி கே சந்திரசேகர் தலைமை தாங்கினார். அனைவரையும் பூண்டி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பொன்னுசாமி ஜான் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசினார். இக்கூட்டத்தில் பூண்டி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக முதல்வரின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்துவது, நலத்திட்ட உதவிகள் வழங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திற்கு வருகை தரும் தமிழக முதல்வருக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது, கட்சி வளர்ச்சிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், தலைமை செயற்குழு உறுப்பினர் மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் குணசேகரன், கொள்கை பரப்பு துணை செயலாளர் அன்புவாணன், ஒன்றிய அவைத்தலைவர் சக்கரவர்த்தி, ஒன்றிய துணை செயலாளர்கள் பாபு, பால் சுதாகர், ஒன்றிய பொருளாளர் சுரேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் வெங்கடத்திரி, ஸ்ரீராம், குப்பன் மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஒன்றிய துணை செயலாளர் சித்ரா பாபு நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பூண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் டி கே சந்திரசேகர் தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.